வணக்கம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணையில் விற்பனைக்கு உள்ள rosewood மரக்கன்றுகள் பற்றி தான் நாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை விற்பனை குழுவின் யூடியூப் பக்கத்திற்கு புதியவர்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை விற்பனை குழு மூலம் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாற்றுப்பண்ணைகளிலிருந்து மக்கள் விரும்பக்கூடிய அனைத்து வகையான மரக்கன்றுகளையுமே நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் அனுப்பி வைக்கின்றோம். உங்களுக்கு என்ன கன்று வேண்டுமோ நீங்கள் விரும்பக்கூடிய கன்றுகளோட பெயரை எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் எங்ககிட்ட ஆர்டர் கொடுத்த கன்றுகள் உங்கள் ஊர் தேடி உங்கள் வீடு தேடி வரும். நம்ம பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த rosewood கன்றுகள் ஒரு கிலோ பையில் கிட்டத்தட்ட மூன்று அடி உயரத்தில் இருக்குது. நல்லா முதல் தரமான கன்றுகளாக இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்திற்கும் அதிகமான இந்த rosewood கன்றுகள் இருக்குது. நம்ம இந்த rosewood மரத்தை ஆங்கிலத்தில் rosewood அப்படின்னா தமிழில் தோதகத்தி, ஈட்டி அப்படிங்கிற பெயர்லையும் அழைக்கிறோம். வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்தில், வெள்ளைக்காரங்க ஆட்சி இந்தியாவில் இருக்கும்போது இந்த மரங்களை வெள்ளைக்காரங்க அளவுக்கு அதிகமாக வெட்டி அவங்க நாட்டுக்கு கொண்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான பல வகையான வீட்டு உபயோகப் பொருட்களை செய்திருக்காங்க. இந்த தோதகத்தி மரம் செம்மரத்திற்கு அடுத்தபடியாக அதிகப்படியான விலை போகக்கூடியது. இதை தேக்கு மரத்தை விடலாம் இந்த மரம் வந்து விலை அதிகமான ஒரு மரம் தான். இந்த மரம் பொதுவாக நல்லா நம்ம ஒரு ஆறு ஏழு மாதம் வச்சு வளர்த்துட்டோம் அப்படின்னா போதும். அதன் பிறகு எவ்வளோ வெயில் வந்தாலுமே அந்த வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. பொதுவாக நம்ம பகுதி மரங்கள் வெயில் காலத்துக்கு நல்லா ஏற்றதாக இருக்கும். ஆனால் பனி காலத்துக்கு வந்து அதோட நோய் தாக்குதல் அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஆனால் இந்த தோதகத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த rosewood மரத்தில் பனி காலத்தையுமே நல்லா சிறப்பாக தாங்கி வளரக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது. அதனால் இந்த மரம் மழை அதிகமாக இருந்தாலும் நல்லா வளரும், வெயில் இருந்தாலுமே நல்லா வளரும். ஸோ இந்த மரம் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் கொடுத்து எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். அதாவது நீங்கள் கன்றுகளை வந்து நேரடியாக வந்து வாங்க முடிஞ்சால் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி உங்களால் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ள முடியலை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எத்தனை கன்று வேணுமோ அத்தனை எண்ணிக்கையை எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க எம்எஸ்எஸ் ஆஃபீஸுக்கு நாங்கள் கன்றுகளை அனுப்பி வைப்போம். அதாவது எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாக நீங்கள் கேட்கக்கூடிய கன்றுகளை உங்கள் பேரில் நாங்கள் புக்கிங் பண்ணி அனுப்பிடுவோம். நீங்கள் அங்கே போய்ட்டு அந்த கன்றுகளை எடுத்து உங்கள் தோட்டத்தில் நடவு பண்ணி வளர்க்கலாம். நம்மக்கிட்ட அனைத்து வகையான மரக்கன்றுகள், அழகு செடிகள், பூச்செடிகள் எல்லாமே கிடைக்கும். அதனால் நீங்கள் வளர் வாங்க விரும்பக்கூடிய கன்றுகளோட பேரை மட்டும் அனுப்பிச்சிங்கன்னா போதும். அந்த கன்றுகளை நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நன்றி, மகிழ்ச்சி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.